ஸோ அது TNSTC prepare பண்ணுறவங்களுக்கு இது ஒரு மாதிரி டெஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஸோ நம்ம அகாடமியில் படிக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி அடிப்படையில் நம்ம வந்து மெட்டீரியல் கொடுக்குறோம், அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த கொஷினை செட் பண்ணியிருக்கோம். ஸோ 25க்கு எத்தனை பேருக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரியுது அப்படிங்கிறத இந்த காணொலி வேலை தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் பென் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் சொல்ல சொல்ல வந்து ஆன்சர் மட்டும் 1க்கு ஏ 2க்கு சி அந்த மாதிரி ஆன்சர் நோட் பண்ணிட்டு ஃபைனலாக வந்து நான் ஆன்சர் சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கீழே வந்து கமாண்டில் தெரிவிங்க. ஸோ நம்மகிட்ட ஸ்டடி மெட்டீரியல் வாங்கினவங்களும் சரி வாங்காதவங்களும் சரி, நீங்கள் வந்து இந்த எல்லாருமே இந்த காமனாக வந்து இந்த டெஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பாரம் ஏற்றிய நிலையில் டேஸ் கிலோகிராம் மேல் உள்ள வாகனம் கனரக வாகனமாகும். ஸோ வண்டி லோடு இருக்குது, எத்தனை கிலோகிராம் மேல் உள்ள வாகனம் கனரக வாகனம் கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ 12,000, பி 15,000, சி 10,000, டி 9,000. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மோட்டார் வாகனங்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? ஸோ ஆப்ஷன் ஏ 4, பி 3, சி 5, டி 2. ட்ரக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேஸ் வகை வாகனம், இலகுரக, நடுத்தர, உயர்தர, கனரக. ஸோ எந்த வாகனம்? ஸோ 4 ஆப்ஷன் இருக்குது, என்ன நோட் பண்ணிக்கோங்க. டாடா வாகனத்தை டேஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. Tata Builders, Tata Capital, Tata Motors, Tata Steel. 4 option எது நோட் பண்ணிக்கோங்க. எடை குறைந்த வாகனம் எடை அளவு. ஸோ எடை குறைந்த வாகனத்தோட எடை அளவு எதுக்கு கீழே இருக்கணும்? ஏ 7500, பி 8500, சி 6500, டி வந்து 5500. நடுத்தர வாகனத்தின் எடை அளவு எவ்வளவு அப்படின்னா 7500 to 13,000, 8500 to 12,000, 7500 to 12,000, 5500 to 9000. அந்த எடை அளவு எவ்வளவு நடுத்தர வாகனத்துக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. கனரக வாகனத்தின் டீசல் டேங்க் அளவு 220 litre, 210 litre, 200 litre, 220 litre. கனரக வாகனம் டீசல் டேங்க் அளவு எதுன்னு நீங்கள் நோட் பண்ணுங்கள். டீசல் டேங்கில் குறைஞ்சபட்சம் இருக்க வேண்டிய டீசல் அளவு, சரிங்களா? இப்போ டீசல் டேங்க் இருக்குது, அதில் குறைஞ்சபட்சம் இருக்க வேண்டிய டீசல் அளவு அது ரிசர்வ்னு சொல்லலாம். ஓகேங்களா? எவ்வளவு? 20 litre, 10 litre, 15 litre, 8 litre. 1 litre டீசலில் பாரம் ஏற்றிய நிலையில், ஸோ லோடு ஏற்றியோட வண்டி செல்லும் தொலைவுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு லிட்டருக்கு வந்து டீசலுக்கு வந்து வண்டி லோடோட எவ்வளோ கொடுக்குறேன்னு கேட்டிருக்காங்க. 5.5லேருந்து 6 கிலோமீட்டர், 5 to 6 kilometre, 4.5 to 6 kilometre. அது 210 லிட்டர் எரிபொருள் நிரம்பிய நிலையில் வண்டி செல்லும் தொலைவு தோராயமாக. ஸோ டேங்கை ஃபுல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ அது வந்து டேங்க் ஃபுல் பண்ணினா வண்டி வந்து எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So option A 1000 kilometre, option B 1200 kilometre, option C 950 kilometre, option D 1100 kilometre.
என்ஜின் இயங்கும் போது என்ஜினை குளிர்விக்க பயன்படுவது எது? ரேடியேட்டர், ஜென்ரேட்டர், கார்பரேட்டர், குளிர்ந்த நீர். என்ஜின் இயங்கும் போது என்ஜினை குளிர்விக்க பயன்படுவது. 4 ஆப்ஷனை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரேடியேட்டர் டேஸ் தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். குளிர்ந்த, விலை உயர்ந்த, சூடான, உப்பு அதிகம் இல்லாத. ஓகேவா? ஸோ ரேடியேட்டரில் எந்த தண்ணீரை பயன்படுத்த வேண்டும் சொல்லியிருக்காங்க. குளிர்ந்த, விலை உயர்ந்த, சூடான, உப்பு அதிகம் இல்லாத. என்ஜினை நல்ல முறையில் குளிர்விப்பதற்கு டேஸ் ஆயில் சரியான விகிதத்தில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். என்ஜினை நல்ல முறையில் குளிர்விப்பதற்கு டேஸ் ஆயில் சரியான விகிதத்தில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். விலையுயர்ந்த, சூடான, குளிர்ந்த, கூலண்ட். சரிங்களா? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லைலேண்டு வண்டியோட ரேடியேட்டர் மொத்த கொள்ளளவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. 18, 20, 15, 19. அதே போல் டாட்டா ரேடியேட்டர், சரிங்களா? டாட்டா வாகனம் இருக்குது, லைலேண்ட் இருக்குது. ஸோ ரெண்டு ரேடியேட்டரோட மொத்த கொள்ளளவு, சரிங்களா? ஸோ இந்த கெப்பாசிட்டி தான் அது தண்ணி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது எத்தனை லிட்டர்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டுக்குமே 14, 15 ஆப்ஷன் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? டயரின் காற்றழுத்தம் அதிகமாக இருந்தால் எந்த பகுதி அதிகமாக தேய்மடையும்? ஸோ அது டயரில் வந்து காற்று ரொம்ப இருக்குது, அப்போ வந்து எந்த பகுதி வந்து அதிக தேய்மானம் அடையும்? நீங்கள் வந்து நீங்கள் டிரைவர் வந்து ரியலைஸாக இருந்தீங்கன்னா இதுக்கு வந்து படிக்கணும்னு தேவையில்லை, நீங்களாக பதில் சொல்லுவீங்களா? மையப்பகுதி, ஓரம், வலது, இடது. ஸோ பேருந்து டயரின் அளவு. ஸோ இது வந்து கடந்த முறை எஸ்சிடிசியில் கேட்ட கொஸ்டின். 9.2 9 9 9.00 into 20 or 10.2 20, அதே போல் 8 into 20 or 10 point into 20, C வந்து 7 point into 20 or 10.20, D வந்து 9.20 or 9.20. ஓகேவா? இதுதான் கொடுத்துருக்காங்க. எது அப்படின்னு சரியான அளவு அப்படிங்கிறத சொல்லுங்கள். பேருந்தில் பின்பக்க டயர் காற்றழுத்தம் 4.6, பி வந்து 5.6, C 6.6, D 4.5. So பேருந்தில் வந்து பின் டயர் காற்றழுத்தம் எவ்வளோ நிரப்புவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் நோட் பண்ணி சொல்லுங்கள். டயர் காற்றழுத்தத்தை கணக்கிட பயன்படுவது air pressure gauge, metre gauge, water gauge, coal gauge எதுன்னு சொல்லுங்கள். டயர் காற்றழுத்தத்தை கணக்கிட பயன்படுவது. ஸ்டேரிங் வந்து ரொம்ப லேசாக இருக்குது, என்ன காரணம்? டயர் காற்றழுத்தம் அதிகமாக இருப்பதால், டயர் காற்றழுத்தம் குறைவாக இருப்பதால், பாரம் அதிகமாக இருப்பதனால, பாரம் வந்து குறைவாக இருப்பதால். ஸோ அப்புறம் மேக்ஸ் வந்துடும். ஓர் எண் மற்றும் அதன் பாதியின் கூடுதல் 30 எண்ணில் அவ்வெண் டேஸ் ஆகும். ஓர் எண் இருக்குது, அந்த எண்ணோட பாதியின் கூடுதல் 30 எண்ணில் அவ்வெண் என்ன ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் 15, 20, 25, 40. அப்புறம் தனி வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான். ரூபாய் 25,000க்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. ரூபாய் 25,000க்கு 8% வட்டி வீதம் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் உலகில் பாலைவனம் இல்லாத கண்டம் எது? ஆசியா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா. உலகில் எந்த கண்டத்தில் பாலைவனமே இல்லை? ஆசியா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா. எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? 2002, 2004, 2006, 2008. இதை நோட் பண்ணி சொல்லுங்க. ஸோ தமிழுக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து மத்திய அரசு முதல் முதலாக கொடுத்தாங்க, அது எந்த ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க.
ஸோ இந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம் எது? சரிங்களா? ஹைதராபாத், மும்பை, சென்னை, புனே. இந்தியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம் எது? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 25 கொஸ்டின் கேட்டிருக்கேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்ல போகிறேன். சரிங்களா? நீங்கள் பேப்பரில் நோட் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆன்சர் சொல்ல போகிறேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு கமாண்டில் நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு கமாண்டில் தெரிவிங்க. 25க்கு நான் எவ்வளோ சரிங்க. ஸோ நீங்கள் வந்து 10க்கு 25க்கு 8 எடுத்தாலும் பரவாயில்ல, 5 எடுத்தாலும் பரவாயில்ல. சார் நம்ம தவறுகளை இப்போ நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆனால் எக்ஸாம் போய் நம்ம தவறு சரி பண்ண முடியாது. அதனால் வந்து கோச்சிக்காமல் நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்சர் இப்போ சொல்கிறேன், பார்த்துட்டு தவறாமல் கமாண்டில் போட்டு விடுங்க. இப்போ வந்து நான் வந்து ஆன்சர் சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் டிக் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ கரெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு வந்து ஏ வந்து ஆன்சர், 1க்கு ஏ. அதே போல் 2க்கு வந்து ஆன்சர் வந்து பி, 3க்கு வந்து ஆன்சர் வந்து டி, 3க்கு ஆன்சர் டி, 4க்கு வந்து ஆன்சர் வந்து சி, 4க்கு வந்து ஆன்சர் சி, 5க்கு வந்து ஆன்சர் வந்து ஏ, 5க்கு வந்து ஆன்சர் ஏ, 6க்கு வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு ஆன்சர் சி, 6க்கு ஆன்சர் சி, அப்புறம் 7க்கு வந்து ஆன்சர் பி, 7க்கு ஆன்சர் பி, 8க்கு வந்து ஆன்சர் சி, 8க்கு வந்து ஆன்சர் சி, 8க்கு ஆன்சர் சி, 9க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஏ, 9க்கு ஆன்சர் ஏ. ஓகேவா? அதே போல் 10க்கும் வந்து ஆன்சர் வந்து ஏ தான், 10க்கும் ஆன்சர் ஏ. அடுத்து 11க்கும் ஆன்சர் ஏ. அது 9, 10, 11 மூணுக்குமே ஆன்சர் ஏ தான். ஓகேவா? அப்புறம் 12, 12க்கு ஆன்சர் வந்து டி, 12 ஆன்சர் டி. 13, 13க்கு ஆன்சர் வந்து சி, 13க்கு ஆன்சர் சி. 14க்கு வந்து ஆன்சர் டி, 14க்கு டி. 15க்கு வந்து டி, 15க்கும் ஆன்சர் டி. 16க்கு வந்து ஆன்சர் ஏ, 17க்கும் ஆன்சர் ஏ, 16க்கும் ஆன்சர் ஏ, 17க்கும் ஆன்சர் ஏ, 18 ஆன்சர் ஏ, 18க்கும் ஆன்சர் ஏ தான். 19க்கும் ஆன்சர் வந்து ஏ தான், 19க்கும் ஆன்சர் ஏ தான். 20க்கும் ஆன்சர் வந்து ஏ தான். ஸோ 20க்கும் ஆன்சர் வந்து ஏ தான். 21, ஸோ 21க்கு ஆன்சர் வந்து பி, 21க்கு ஆன்சர் பி. எப்படின்னா ஓர் எண் அதன் பாதி, அப்போனா 20ஆக இருந்தால் மட்டும்தான் அதோட பாதி என்னது, 20ல் பாதி என்னது 10. அப்போ 20ஐயும் 10ம் கூட்டினா 30 ஆகும். அப்போ வந்து ஆன்சர் வந்து பி. 22க்கு ஆன்சர் வந்து என்ன, 22க்கு வந்து ஆன்சர் வந்து டி, 6000. உலகின் எந்த கண்டடத்தில் பாலைவனம்னா ஐரோப்பா கண்டடத்தில் பாலைவனம் இல்லை. ஸோ செம்மொழி வந்து எந்த ஆண்டு ஆனதுன்னா 2004ஆம் ஆண்டு தான் செம்மொழி வந்து ஆனது இந்திய தமிழ் மொழி. இந்தியாவின் டெட்ராய்டு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தான். இந்தியாவின் டெட்ராய்டு வந்து சென்னை தான் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ நீங்கள் 25க்கு எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்கீங்கிறத தயவு செய்து கமெண்டில் போடுங்க. ஸோ இந்த மாதிரி அடிப்படையில் தான் நம்ம டெஸ்ட்டு ஆன்லைன் கிளாஸ் வந்து நம்மளோட ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஸோ எனக்கு என்னென்னா நீங்கள் இதிலே படிச்சுட்டு ஃபஸ்ட்டு அட்டம்ப்டே கிளியர் பண்ணி போயிடணும். அடுத்து வந்து டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக வைக்க போகிறாங்க. ஸோ அவ்வளோ காம்படிஷன் இருக்கும். நமக்கு 10,000, அடுத்து வைக்கும் போதெல்லாம் 1,00,000 பேர் வந்து அப்ளை பண்ணுற சூழல் இருக்கும். ஸோ அப்போ அதாவது வேலை வாங்க நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திட்டு இந்த அட்டம்ப்டே கிளியர் பண்ணி வேலை வாங்குறதுக்கான வழிமுறைகளை பாருங்கள். நம்ம வந்து study material, online class, test batch இந்த மாதிரி போய்க்கு இருக்குது. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் வாங்கணும் சரி வாங்கணும் சரி, மறக்காமல் உங்கள் ஸ்கோரை வந்து எனக்கு கமெண்டில் போட்டு விடுங்க. நம்ம அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.